வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. நம்ம வ உ சி பையன்ட்டேருந்து சிபாரிசு கடிதம் வாங்கின கண்ணதாசன் அவர்கிட்ட இருபது ரூபா கடன் வாங்கிட்டு ஒரு ஊருக்கு கிளம்புனாரு அப்படின்னு சொன்னோம்ல, அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணதாசனுக்கு முதன் முதல்ல வேலை கிடைச்ச அதே ஊர் தான் புதுக்கோட்டை. ஆனால் ராமச்சந்திரபுரத்துலேருந்து ஒரு நாலு மைல் தள்ளி இருக்க ராயபுரத்தில் இந்த வாட்டி வேலை கிடச்சிருக்கு. அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஊர், நமக்கு நல்ல மனசுக்கு பிடிச்ச ஊர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவருக்குள்ளே இருந்துச்சு. அவர் வேலை பார்க்க போகிற பத்திரிகையோட பெயர் வந்து மேதாவி. அதை முதல்ல முதல்ல ஆரம்பிச்சவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்தா சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவர். அதற்கு முன்னாடி அவர் வந்து தினத்தந்தி வெளில வந்துச்சுல தினசரி பத்திரிக்கை, அப்போ வந்து தந்தி அதோட ஆசிரியராக அவர் இருந்திருக்காரு. அவர் விலகிய அப்புறம் மேதாவி பத்திரிகையோட முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டவர் அருப்புக்கோட்டை சேவகரத்னம் தான். அவர்கிட்ட கொண்டு போய் அந்த கடிதத்தை அவர் கொடுத்தாரு. உடனே வேலை கிடச்சிருச்சு. கண்ணதாசனுக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே அவரும் மேதாவி பத்திரிகையோட ஆசிரியர் ஆகிட்டார். இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு லைஃப் லெசன் இதில் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, திறமை இருந்து சந்தர்ப்பத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், தளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கண்ணதாசனோட வாழ்க்கை வந்து ஒரு உதாரணம். அவரும் பாருங்களேன், வேலையில் சேருவார், திரும்ப இறங்கிடுவார், அந்த வேலையை விட்டுட்டு மறுபடியும் வேலை தேட ஆரம்பிப்பார். கையில் காசு இல்லாமல் இருக்கும். ஆனால் யாரோ ஒருத்தர் சிபாரிசு கடிதம் கொடுத்து, யாரோ ஒருத்தர் கடன் கொடுத்து அவருக்கு மறுபடியும் ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு இந்த பரமபதத்தில் வர்ற மாதிரி ஏற்றத்தாழ்வுகளோடய தான் அந்த வாழ்வு பயணிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. சரி, ஓகே, மறுபடியும் நம்ம கதைக்கு போவோம். அவர் வேலைக்கு சேர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னோம்ல, கண்ணதாசன் வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அது என்ன அப்படின்னா, கண்ணதாசனை உட்கார வச்சுட்டு அந்த ஆசிரியர் வந்து வெளியில் போயிருக்காரு. வெளியில் போயிட்டு திரும்பி வரும்போது நூறுரூவா அங்கே வச்சுருந்ததை காணோம்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இதை சொன்னோடனே கண்ணதாசனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அவர் திருடி இருக்காரு. ஆனால் எப்படின்னா, அம்மாவோட பெட்டியிலேருந்தோ இல்லை வீட்டிலேயோ எங்கேயோ இருக்கிறத திருடி போயிருக்காரு. ஆனால் வெளியில் ஒரு நாளும் அவர் திருடினதே கிடையாது. அவருக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. ஏன்னா அவர் தான் அங்கே வந்து புதுசாக வந்திருக்க ஆள், அப்போ நம்மளை சந்தேகப்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எண்ணம். அடுத்ததாக என்ன நடந்திருக்கும், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆதரவு கொடுங்க.